என் பேர் ரத்தனம். நான் யுவராஜோட அம்மா பேசுகிறேன். சிறைத்துறையிலிருந்து இந்த கோகுல்ராஜ் கொலை வழக்குக்கு வந்து என் மகனை திட்டமிட்டு சதி பண்ணி இந்த வழக்கில் சிக்க வச்சிருக்காங்க. அதுக்கு வந்து இந்த இழப்பீடு கொடுத்ததே தவறு அப்படிங்கிறதுக்காக சிறைத்துறை வழியா என் மகன் வந்து கலெக்டருக்கு அனுப்பினார் மனு. இதுவரையிலும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதனால வந்து நாங்கள் நினைவூட்டல் மனு கொடுத்து இன்னைக்கு
என்ன சொன்னாங்க மாவட்ட ஆட்சியர்?
நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. 24/6/2015 தண்டவாளத்துல ஒரு சடலம் கிடக்குதுன்னு ஈரோடு போலீஸுக்கு தகவல் போகுது. அந்த தகவல் அறிஞ்ச ஈரோடு போலீஸ் உடனடியாக அந்த இடத்துக்கு போய் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு இது வந்து தற்கொலை தான் அப்படின்னு முடிவு பண்ணி தற்கொலை வழக்கு பதிவு செய்கிறாங்க. ஆனால் சட்டவிரோதம் சாதி வெறிக்காக ஒரு சிலர் திட்டமிட்டு சிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொலை வழக்கா மாத்துனாதான் அப்படின்னு போராடுறாங்க. சட்டவிரோத போராட்டம் பண்றாங்க. அதனால கொலை வழக்கா மாத்துறாங்க. எப்படி போடுறாங்க? திருச்செங்கோட்டு டவுன் ஸ்டேஷன்ல அதே 24/6/2015 2 மணிக்கு கொலை வழக்கா மாத்தி அடையாளம் தெரியாத 4 பேர் அப்படின்னு கொலை வழக்கா பதிவு பண்ணி SC/ST ஆக்டும் போடுறாங்க. ஆனா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு 27/6/2015 தான் விஷ்ணுபிரியாவுக்கு 30/6/2015 கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது கலெக்டருக்கு எப்படி உத்தரவு போடுறதுக்கு கொலைக்கான இழப்பீட்டை கொடுக்கணும் அப்படின்னா அவங்க போராட்டம் பண்றாங்கிறதுனால எப்படி 28/6/2015 அந்த இழப்பீடு வழங்குனாங்கிறத எங்களுடைய கோரிக்கை. அதனாலதான் இன்னைக்கு வந்து நாங்க நீதித்துறையை நம்பி இருந்தோம். கீழமை நீதிமன்றமும் தவறான தீர்ப்பு தான் எங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. முறையான விசாரணை பண்ணி இருந்தால் இன்னைக்கு வந்து இந்த இடத்துல நின்று நாங்க கலெக்டருக்கு மனு கொடுத்து நாங்க போராடணுங்கிற அவசியமே எங்களுக்கு இல்லை. கீழமை நீதிமன்றமும் தவறான தீர்ப்பு தான் எங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. உயர் நீதிமன்றத்துக்கு போனோம், அங்கேயும் எங்க பிள்ளைங்களுக்கு நீதி கிடைக்கல. அதனாலதான் குறிப்பிட்ட தேதியை வேற, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்த தேதி வேற, இழப்பீடு கொடுத்த தேதி வேற. எங்க பிள்ளைங்களுக்கு எங்கேயுமே நியாயம் கிடைக்கல. அதனால நாங்க கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க வந்தோம். நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்பிக்கையோட தான் இருக்கிறோம். நாங்க மேல்முறையீடு உச்ச நீதிமன்றத்துல பண்ணியிருக்கோம். அங்கேயாவது எங்க பிள்ளைங்களுக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்குங்கிற நம்பிக்கையோட இருக்கிறோம்.
அம்மா, உங்க பேருமா?
என் பேர் ரத்தனம்.
அம்மா, உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு எப்போ வரப்போகுதுங்க? எப்போ வரப்போகுது? சார்.
ஜூலை ஆரம்பிச்சா வருவாங்க.
சரி.